ஆ, இந்த வீடு தான், இங்கேயே நிறுத்திடுங்க. இந்தாங்கண்ணா.
ஆ சரிங்கப்பா.
நம்ம பார்த்த உடனேயும் இன்னைக்கு மகா டென்ஷனாக போறா. ராத்திரி வரலன்னு சொன்னீங்க, இப்ப வந்துட்டீங்களான்னு. எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, பொறுமையா உள்ள போயிருவோம். என்ன அப்பா எப்பயும் உள்ள படுத்திருப்பாரு, இன்னைக்கு இங்கே படுத்திருக்காரு. சரி, அப்படியே பொறுமையா போயிருவோம் உள்ள. நம்மளை பார்த்தோன்னே என்ன பண்ண போறாளோ. மகா,
கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன், யாருடா அதுன்னு. நீங்க தானா?
வேற யாரும் இந்த ரூமுக்கு தைரியமா வருவா? நான் தான்.
என்னங்க நீங்க வரலன்னு தானே சொன்னீங்க?
வரலன்னு சொன்னாதான் என் பொண்டாட்டி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாளே, அதான் வந்துட்டேன்.
ம் அப்படின்னா நீங்க முதல்ல கிளம்பிட்டீங்க, என்கிட்ட போய் தானே சொன்னீங்க.
ஆமா,
போங்கங்க.
வெளியெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, நீ பாட்டு கத்துனேன்னு வச்சுக்க எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க.
சரி இருங்க, உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வண்டி கடைக்கிட்ட நின்றுச்சா அதனால ஹோட்டல்லே சாப்பிட்டேன்.
ஏங்க நீங்க வரேன்னு சொல்லியிருந்தா நான் சாப்பிடாம இருந்திருப்பேன்ல, நீங்க வந்தோடனே சாப்பிட்ருப்பல்ல.
இப்போ ஏன் மணி ரெண்டாகி போச்சு, இன்னுமே சாப்பிட்றதுன்னா மணி ஆகி போயிடும். அதனால தான் நீ சாப்பிடுவேன்னு சொல்லி தான் அப்படி சொன்னேன். இல்லைன்னா நான் வர வரைக்கும் சாப்பிடாம தூங்காம உட்காந்துட்டு இருப்பேன்.
ம் சரி.
சரி இரு, இந்தா வந்துடுறேன்.
சரியான கொழுப்பு தான் இவருக்கு, வரலன்னு சொல்லிட்டு திருதுப்புன்னு வந்திருக்கிறது பாரு. ம் மணி ஏழாக போகுது, இன்னும் மகாபேத்தி என்ன எந்திரிக்காம இருக்குது? உடம்பு கிடம்பு சரியில்லையா பிள்ளைக்கு என்னன்னு தெரியலையே. சரி, ராத்திரியும் பிள்ளை எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குது வைக்கிது, இவளுகளும் ஒரு வேலையும் இழுத்து போட்டு செய்யறதில்ல. தூங்கட்டும் தூங்கட்டும், பொறுமையாக எந்திரிக்கட்டும். நம்ம அந்த வீடெல்லாம் கூட்டி விடுவோம். காலங்காலத்தில் கண்ணே முழிக்க முடியலையே, தூக்கம் கண்ணை கட்டுது.
அழகு தேவதை,
தண்ணிக்குள்ளையா? என்னடா இது காணோம்? இப்போதானே தண்ணிக்குள்ள பார்த்தேன், அதுக்குள்ள காணோம்.
தேவதை, அழகு தேவதை.
தேவதையா? நானா?
ம், என்னோட தேவதை, அழகு தேவதை,
இன்னொரு தடவை சொல்லுங்க.
தேவதை, அழகு தேவதை.
இந்த பிசாசுக்கு காலங்கத்துல என்ன ஆச்சு? வேலை வெட்டி எந்திரிச்சோன்னே பாப்பால அதை விட்டுப்புட்டு கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு இழிச்சுக்கிட்டு திரியிற. தேவதை, அழகு தேவதை. ஏ கிழவி, உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா? பின்னாடி வந்து எட்டி உதைப்பியா நீ?
ஏண்டி காலங்காத்தால எந்திரிச்சா குமரியா வீட்டு வேலையை பாப்பியா, அதை விட்டுப்புட்டு கன்னத்துல போது கொடுத்துட்டு என்னடி கேட்க பக்க கேட்க இழிச்சுக்கிட்டு இருக்க? பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்கு? இங்க பாரு, உனக்கு ஒரு வேலையே இல்லையா? என்ன பாக்குறது உன் வேலையா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. பாத்துக்கிட்டு தாண்டி இருக்கேன், பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நேத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னமோ தனியா இருந்து பித்து பிடிச்ச கணக்க சிரிச்சுக்கிட்டு இழிச்சுக்கிட்டு கிடக்குற. எங்கிட்டு போய் முடிய போகுதா? உங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. தொட்டப்ப கட்டை. என்னது? யாரை பத்தி என்ன வார்த்தை சொன்ன? ம், தொட்டப்ப கட்டையை எடுக்கிறதுக்கு வந்தேன்னு சொன்னேன். எரும மாடு எப்படி வந்து எட்டி உதச்ச புடிச்சு. சி, கொஞ்ச நேரம் கனவு காண விடுதா? தேவதை, அழகு தேவதை. காலையில எந்திரிச்சமா வீட்டு வேலையை பார்த்தமான்னு இருக்கிறது இல்ல. என் மருமவக்காரி தோட்டத்திலேயே போய் தூங்குறதுக்கு போயிருவா. பையன் தான் தோட்டத்துக்கு போறானா, இவளாவது எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டியை பார்க்கல. மரும வந்தா இவளுக்கு எங்க கொம்பு முளைச்சிருதுன்னு தெரியல. இன்னொருத்தி இருக்கிறா, அவ கேட்க கேட்க பண்ணி இழுச்சுக்கிட்டு கிடக்குறா. இது எங்கிட்டு போய் முடிய போதோ? ஏற்கனவே ஒருத்தி இப்படி இழுச்சுதான் குடும்பத்தையே சிரிப்பா சிரிக்க அடிச்சுட்டு போனா, இப்ப இவ இழுக்க ஆரம்பிச்சிருக்கா. இவ எங்கிட்டு போய் இழுத்து நிறுத்த போறாளோ?
என்னம்மா நீ கூட்டிக்கிட்டு இருக்க?
எந்திரிச்சேன்டா, சும்மா தானே இருக்கலாம், அதான் சரி வீட்டை கூட்டி விட்டேன்.
காப்பி வச்சாச்சா?
எங்க பால் வாங்கிட்டு வரல, ஒண்ணும் வாங்கிட்டு வரல. வந்தோடனே காப்பி வச்சாச்சானே.
ஆறு மணிக்கெல்லாம் நான் காப்பி குடிப்பேன்னு தெரியும். அப்படி இருந்து இந்த வீட்டுல ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா அப்புறம் எனக்கு என்ன மரியாதைன்னு தெரியல.
ஏன்டா எதுக்கு இப்ப காலங்கத்துல ஆடுற? உன் பொண்டாட்டி எங்க போனா? காலங்கத்துல ஆனா தோட்டத்துல ஒரு வேலை இல்ல. இங்க தூங்கி எந்திரிச்சு படுத்த பாய கூட மடிச்சு வைக்காம அவ பாட்டுக்கு அங்க போய் படுத்துற. இன்னொருத்தி கேட்க கேட்க பண்ணி இழுச்சுக்கிட்டு கிடக்குற. என்ன பண்ண சொல்ற என்னைய?
ஏன் உன் பேத்தி எங்க மகா? எந்திரிச்சு ஒரு வீட்டுக்கு வந்த மருமகள நேரங்கிழமை இந்த வேலையில செய்யறது இல்லையா?
இந்த அவ தான் தினமும் செய்யறான். இன்னைக்கு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையோ என்னமோ தூங்குறா. கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அப்புறமேட்டுக்கு எந்திரிச்சு செய்வா.
அப்ப எனக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்லை அப்படிதானே? எல்லாம் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயே, ஏன்டா இப்ப கத்திட்டு இருக்க காலங்கத்திலேயே? இரு, நான் அந்த போய் வர காப்பி வைக்கிறேன்.
எல்லாம் என் தலை எழுத்து. வீட்டுக்கு மருமகன் கூட்டிட்டு வந்து வீட்டு வேலையை பார்க்குமா, அதை விட்டுட்டு தூங்குதாமா. தூங்கும்.
மணி ஆயிடுச்சா? ஐயோ, ஏழு மணி ஆக போதா? இது தெரியாம அவ தூங்கிட்டு இருந்தேன். ஐயோ, மாமாவுக்கு காஃபி வேற போட்டு கொடுக்கணுமே.
எங்கம்மா எந்திரிக்கிற? தூங்கு.
ஐயோ, ஏழு மணி ஆச்சு, மாமா காஃபி வேற போட்டு கொடுக்கணும்.
ஏ அதான் எல்லாம் இருக்காங்களே, போட்டு கொடுப்பாங்க, நீ படு.
அட போங்க, விடுங்க. ஐயோ கத்த போறாங்க. இன்னைக்கு வேற இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனே. இந்தாடா குடி.
இந்த கப்பல எதுக்குமா ஊத்திட்டு வந்த? இதுல குடிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே?
இந்த இவ்வளவு கிளாஸ்ல கழுவி எங்கிட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியலடா. குடிடா, அப்புறமேட்டுக்கு அந்த கிளாஸ்ல வந்து ஊத்திக்கலாம்.
கடமைக்கு செய்யறேன்னா செய்யாத, நீ பாட்டுக்கு கம்மனு இருவே. அதை பண்ற இதை பண்றேன்னு ஏன் என் உயிர் எடுக்கிறீங்க?
பாட்டி காஃபி வச்சு கொடுத்துட்டாங்க போலயே. சரி சரி, ஒரு நாள் தான் குடி.
எல்லாம் உன் இஷ்டத்துக்கு ஆடுங்க.
என்னம்மா பேத்தி எந்திரிச்சிட்டியா? ஆ எந்திரிச்சிட்டேன் பாட்டி. என்னம்மா உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா? இல்ல.
காலங்கத்துல நேரமா எந்திரிச்சு வீட்டு இந்த மருமவ எல்லா வேலையும் பார்த்தா தானே நல்லது. இப்படி இழுத்து பத்தி தூங்கிட்டு இருந்தா எப்படி?
சரிடா, காலங்கத்துல கத்தாத, வாய மூடுறா. இல்ல அவர் வந்திருந்தாங்க ராத்திரி, அதான் தூங்க லேட் ஆயிடுச்சு.
என்னது, அவன் வந்திருக்கானா?
ஆ ஆமா. யாரு பேரண்டியா? சரிம்மா சரிம்மா, வந்துட்டு போட்டு வந்துட்டு போட்டு.
புதன்கிழமை தானே போனா, அதுக்குள்ள என்ன அவசரம்? இருந்து வேலை வெட்டியே பார்த்துட்டு வர வேண்டியதானே.
ஏண்டா புதுசா கல்யாணம் ஆனவன் அங்க இருக்கிறதுக்கு தனியா ஒத்தையில கஷ்டமா இருக்கும், அதனால வந்திருப்பான். அதுக்கு என்ன இப்ப கத்திக்கிட்டு இருக்க?
கம்மன் இருமா, ஊர்பட்ட கடன் இருக்குது, எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். இப்படி வேலையை விட்டுட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த வேலையும் போயிருச்சுன்னா சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதான்.
ம் ம் என்ன பாட்டி அவர் வந்ததுக்கு இப்படி பேசுறாங்க? அவனுக்கு அப்படித்தான் மண்டைக்கு ஒரு சில நேரம் ஏறிடும், நீ அதெல்லாம் கண்டுக்காத. இந்த புத்தி இவனுக்கு இருந்திருந்தா இன்னைக்கு நம்மளும் நல்லா இருந்திருக்கலாம். வேலைக்கு போற வயசுல வீட்டுல உக்காந்துக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சான். இன்னைக்கு இவன் பையனுக்கு இவன் அதிகாரம் பண்ணிக்கிட்டு திரியறான், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. கல்யாணம் ஆகி புதுசா எங்கிட்டு போறான் வாரான், வீட்டுக்கு வந்தான் பொண்டாட்டியை பார்க்கணும், அது பெரிய குத்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறான். ம் ம்
சந்தோஷ்,
ஆ அப்பா சொல்லுங்க.
புதன்கிழமை தானே போனேன், அதுக்குள்ள என்ன அவசரம்? எதுக்கு வந்த?
எதுக்கு வந்தேன்னா என்ன சொல்றீங்க?
கடன் அடைக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு இப்படி வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சனி ஞாயிறு லீவு, லீவில் தான் வந்திருக்கேன். ஒன்றும் நான் லீவை போட்டுட்டு வேலைக்கு எடுத்துட்டு ஒன்றும் வரல.
என்னடா கல்யாணம் ஆகும் வாயெல்லாம் திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
உங்களுக்கு தேவை காசு தானே, காசு வந்துடும். சும்மா என்கிட்ட காலங்கத்தில் கத்தாதீங்க.
நான்லாம் கத்துற மாதிரி தான்டா உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தேவை காசு தானே, வந்துடும். மாச சம்பளம் வந்தானே கொடுத்துருவேன், போதுமா? சும்மா என்கிட்ட வேணுன்றதெல்லாம் கத்திட்டு இருக்காதீங்க. மனுஷன் வந்தா கொஞ்ச நேரம் தூங்க விடுறதில்ல, நொய்யு நொய்யு நொய்யின்னு.
கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்னையவே எதிர்த்து பேசுறியா? ம், இத்தனை வருஷத்துல இல்லாத பழக்கம் இருக்கட்டும், எல்லாம் பாத்துக்கிறேன்.
பேரண்டி எப்பயா வந்த?
ராத்திரி வந்தேன் அப்பாயி.
சாப்பிட்டியா?
ஆ கடையில சாப்பிட்டேன்.
அவன் கத்துறான்னு எதுவும் நினைச்சுக்காதையா.
இல்ல அப்பாயி, நானே வந்து எப்பயாவது ஒருக்க தான் வருவேன். இதனாலதான் இவர் இப்படி எல்லாம் பேசுவார்னு சொல்லிட்டு அங்க போனதுல இருந்து இங்கிட்டு வரவே வர்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்ப வரும்போதே இப்படி பேசினா என்ன அர்த்தம்? நான் வர்றது பிடிக்கலன்னா சொல்ல சொல்லிருங்க, நான் வரல இனிமே.
சரி சரி, அவன் இன்னைக்கும் அப்படித்தானே, இன்னைக்கு நேத்தா பேசுறான், விடு, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அன்னைக்கும் அப்படிதான், வேலைக்கு போ வேலைக்கு போ வேலைக்கு போனாரு. நான் லீவே ஒரு நாளும் போட்டது கிடையாது. நான் அந்த ஊர் பக்கம் வந்து அஞ்சாறு வருஷம் ஆகி போச்சு, இப்பதான் வாரேன். வந்ததுல இருந்து இப்படியே போ போ போனா அப்ப நான் சம்பாதிக்கிற காசு தான் இவங்களுக்கு முக்கியம், நான் முக்கியம் இல்லை, அப்படிதானே?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லடா.
இங்க பாருங்க பாயி, காசு தான் முக்கியம்னா சொல்ல சொல்லிருங்க, நான் வரல. மகாவையும் கூட்டிட்டு நான் கிளம்பிடுறேன்.
சரி சரி, பேத்தி வேற வாரா, எதுவும் நினச்சிக்க போற, கம்முன்னு இரு சரியா? நம்ம பிரச்சனை வெளியே எதுவும் தெரியக்கூடாதியா?
ம் ம் இவர் பொறுத்த வரைக்கும் காசு தான் முக்கியம். பிள்ளை அப்புறம் என்ன என்ன காசு சம்பாதிக்கிற மிஷினுக்காக தான் பெத்தாரா? எனக்கு ஆசை பாசம் எதுவுமே இருக்கக்கூடாதா?
சரியா, கோவப்படாத கோவப்படாத, தூங்கு தூங்கு. இவனும் இந்த வயசெல்லாம் கடந்து தான் வந்தான். இவன் காலத்துல வேலை வெட்டிக்கே போக மாட்டான், வீட்லயே கிடந்தான். காலம் முழுக்க வேலைக்கே போகாம வீட்லயே இருந்து வளர்ந்துட்டு இவன் இப்போ இவனை என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் சந்தோஷமா காதை வாங்கிட்டு திரியணுன்றதுக்கோசரம் பையனை பாடா படுத்தி எடுக்கிறான். ஐயோ கடவுளே.
மணி ஆகி போச்சு. நேத்துக்கு ஆபீஸ் திறந்துருப்பாங்க. ராணி, ராணி,
ஆ சொல்லுங்க.
இங்க வா ஒரு நிமிஷம்.
இவங்களும் பாத்திரத்தை எடுத்து வைங்க எடுத்து வைங்கன்னு சொன்னால் எடுத்து வைக்க மாட்டாங்க. நம்மளும் எடுத்து வைக்கும் போது தான் நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருங்க வாரேன்.
ஐயோ ஐயோ,
என்னங்க சொல்லுங்க.
என்ன பண்ணிட்டு இருந்த?
ஆமாம், உங்ககிட்டயும் அவங்ககிட்டயும் சொல்லி சொல்லி எனக்கு வாயே வலிச்சு போச்சு. அந்த பாத்திரம்லாம் புழங்கினது எல்லாம் எடுத்து மேலே வைங்க மேலே வைங்கன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் செய்யலை, அதான் அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
ஆமாம், ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே எடுத்து வச்ச பாடே இல்லை, நானே எடுத்து வச்சுட்டேன்.
சரி சரி, இது ஆர்சி புக்கு வண்டியோடது எடுத்துட்டு வா.
ஆர்சி புக்கா? அதே எதுக்கு?
அது வந்து எடுத்துட்டு வா நீ முதல்ல.
என்னன்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன். எதுவும் இல்லாமல் எடுத்துட்டு எடுத்துட்டு வானா என்ன அர்த்தம்?
அட மச்சான் காசு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படி இல்ல.
ஆமாம்.
அதான் அந்த ஆர்சி புக்கை வச்சு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கி கொடுத்தோம்னா அவங்களும் இது கௌசிக்கு நகை போட்டுருவாங்கல்ல, அதான்.
ஏங்க அண்ணன் எதுவும் கேட்டுச்சா?
இல்லைம்மா, நம்ம தான் கௌசிக்கு இந்த இடத்துல இப்படி மாப்பிள்ளை கேட்குறாங்கன்னு சொன்னோம். இப்போ நம்மளால தான் கௌசியோட வாழ்க்கையே இந்த மாதிரி இருக்குது. எனக்கு அதுவே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது பிள்ளைய பார்க்கும்போதெல்லாம். இப்போ தான் அவங்கள மனசு மாதிரி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போ நகை போடாமல் விட்டுவிட்டா இதுதான் சாக்குன்னு சொல்லி அப்புறம் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. மா மச்சானும் எவ்வளோ வருத்தப்படுறாரு. அதான் சரி, ஒரு நமக்கிட்டே இடம் இருந்தால் கூட அதை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு எதுவும் இல்லை. நமக்கு இருக்கிறது வண்டி தானே. வண்டியோட ஆர்சி புக்கை வச்சு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுப்போம், அப்புறம் கூட பொறுமையாக வாங்கிக்கிறது. என்ன சொல்கிற?
எல்லாம் சரிதாங்க. இருந்தாலும் ரெண்டு லட்சம் ரூபா புக்கை வச்சு எப்படிங்க? இப்போ தான் அந்த வண்டியை கஷ்டப்பட்டு டியூ கட்டி வாங்கினோம். வாங்கியே இப்போ தான் மூணு மாதம் ஆகுது. அதுக்குள்ளே கொண்டு போய் அடகு வைக்கிறேன்றீங்களே.
பாரு, வண்டி காசு கூட நம்ம அப்பப்போ மாதம் மாதம் கட்டுறது தானே, அது பிரச்சனை இல்லை, குறைஞ்சிரும். நானும் இந்த ஆஃபீஸில் பேசிட்டேன், ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே வாங்கினாங்க. இதான் மணி ஆகி போச்சுல்ல, போனால் கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. இப்போ தான் கஷ்டப்பட்டு சாப்பிடாம கொள்ளாமல் கூட வாங்கினீங்க புக்கு, அதுக்குள்ளே போய் வைக்கிறேன்றீங்க. அதான் கஷ்டமாக இருக்குது.
புக்குக்கே இப்படி சொல்கிற? இதே இதை கௌசி எத்தனை காலம் இங்கே வந்து இருக்கிறா, அப்போ அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். விடு, பார்த்துக்கலாம்.
ம் சரிங்க.
போயிட்டு வரேன்.
ம் பார்த்து போயிட்டு வாங்க. இப்படியாப்பட்டவர் எனக்கு கணவராக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் குடும்பத்தையும் அவர் குடும்பமாக நினைக்கிறாரு. இதே மாதிரி தான் மகாவுக்கும் ஒரு நல்லவரே மன புருஷனாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரியே மாப்பிள்ளையும் ரொம்ப நல்லவராக தான் இருக்கார். பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும்.